என்ன மாரி, இப்பதான் வந்தியா என்ன? சாப்பிட்டியா? என்ன யோசிச்சுக்கிட்டு இருந்த மாதிரி இருக்கு?
இல்ல அப்பத்தா, சாப்பிடணும், இப்பதான் வந்தேன். சரி வெளிக்காத்து கொஞ்சம் படட்டுமேன்னு நான் உட்காந்துருக்கேன். நீ சாப்பிட்டியா என்ன?
நான் சாப்பிட்டையா, அப்பதே நான் சாப்பிட்டேன். படுக்கணும்னு. மழை வேற விழாப்புல இருக்குல்ல, மழை பூராப்பா விழுது, ஒரே குளிரு. எதுக்கு இப்படி உக்காந்துருக்கையா? வா போய் சாப்பிடு. கல்யாண மாப்பிள்ள இப்படி குளிர்லயும் குளிர்ந்த காத்துலையும் இருக்கக்கூடாது, காய்ச்சல் கீச்ச வந்துரும்ல.
அப்பத்தா, உனக்கு துளசிய புடிச்சிருக்கா அப்பத்தா? பேசினாளா உன்கிட்ட? நல்லா பேசிக்கிட்டாளா?
ஆமையா, புள்ள அழகா லட்டு போல இருக்கா, நல்லா இருக்கா. நல்ல சிரிச்ச முகமும் குணமான பிள்ளையா தெரியுதுயா. நானும் என்னமோ எப்படியோ இருக்குமோன்னு நினைச்சேன். நல்ல பிள்ளை, நல்ல குணமா பேசிக்கிட்டு தங்கமான பிள்ளை பத்துக்கோ. அழகுலையும் ரவியாட்டம் இருக்கு.
உனக்கு நல்லா பிடிச்சிருக்கல அப்பத்தா, அதான் எனக்கு வேணும். மீதி எல்லாரும் பார்த்தோம், நீ தானே அன்னைக்கு பாக்கல பொண்ண, அதான் உனக்கு பிடிக்குமோ என்னமோ நினைச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, உனக்கு பிடிச்சிருச்சு. அவ நல்ல குணம் அப்பத்தா, நல்லா பேசிக்கிடுவா. என்ன சில நேரம் கொஞ்சம் சிடு சிடுன்னு இருப்பா அப்படியா.
இல்லையா, நானும் தரகர் பார்த்த கொடுத்தது இல்ல, எப்படி இருக்குமோ என்னமோ நான் நினைச்சேன். மனசுக்குள்ள கொஞ்சம் இதாதான் இருந்து. ஏன்னா தரகர் வாயெடுத்தாலே பொய் தான் சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க. அங்க அங்க இருக்கிறத இல்லைம்பாரு, இல்லாத இருக்குமா. இதுதான் தரகர். அந்த காலத்துல ஏதோ சொல்லவும் சொல்லுவாங்க தரகரை பத்தி. அதான் கொஞ்சம் பயமா தான் இருந்து. ஆனா இது அப்படிலாம் இல்லையா, நல்ல பிள்ளையா இருக்கு. குடும்பமும் நல்ல குடும்பம். துளசிக்கு அம்மா நல்லா பேசிக்கிட்டா, தங்கமானவா. அது சாப்பிட இருக்கையிலையும் உங்களுக்கு என்ன வேணும் பாட்டி, அது கொண்டு கறியை கொண்டு வைக்கட்டா, பாயசம் விடட்டா அப்படின்னு நல்ல குணமா பேசிக்கிட்டாங்க. குடும்பமே நல்ல குடும்பம். அத துளசிக்கு தம்பியா அண்ணனா, அந்த பையனும் நல்லா வந்து பேசிக்கிட்டான். நல்ல பையன். படிச்சதுக்கு எடுத்ததுக்குன்னு கொஞ்சமும் ஒரு பந்தா கிந்தாலாம் இல்ல. வந்து ஓடியாந்து எப்பத்தான் நல்லா இருக்கீங்களா, என்ன யாது, இந்த துணி நல்லா இருக்கா, பட்டு வேட்டி சட்டை கட்டட்டுமா, எல்லாம் வந்து கேக்கு. நல்ல குடும்பம் பாத்துக்கோ, நல்ல பையங்க, நல்ல ஆளு.
ஆமா அப்பத்தா, அவங்க வீட்டுல எல்லாருமே நல்ல குணமா தான் இருக்காங்க. நானும் என்னமோ தான் நினைச்சேன், உன்ன மாதிரிதான் நானும் நம்ம குடும்பமா இருக்கமே, எப்படி இருப்பாங்களோ என்னமோ ஏதோ தான் நினைச்சேன். ஆனா அப்படிலாம் இல்ல, நல்ல குணமா தான் இருக்காங்க அப்பத்தா.
என் பேரனுக்கு ஏத்த சோடி அந்த துளசிதான். சரியா சரி, கனவு கண்டுட்டு இருக்காம சீக்கிரம் போய் சாப்பிட்டுட்டு படப்பா. நானும் போறேன், பனி உழுது, இருக்க முடியல.
சரி அப்பத்தா, அப்ப நீ போய் படு, நேரம் இல்ல, நானும் சாப்பிட்டுட்டு படுக்கேன். போ அப்பத்தா. பரவாயில்ல, குடும்பத்துல எல்லாத்துக்குமே துளசியை பிடிச்சிருச்சு. துளசியா இருக்காது பிடிக்காம இருக்குமா என்ன? அப்பத்தாவுக்கு எப்படி பிடிக்குமோ என்னமோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, அப்பத்தாவுக்கும் பிடிச்சிருச்சு. துளசி யாருக்காவது பிடிக்காம இருக்குமா? அதானே. ஆமா, இந்த லூசு என்ன நிச்சயம் முடிஞ்சு 2 நாள் ஆச்சு, இன்னும் நமக்கு போன என்ன எதுவும் போடல. நிமிஷத்துக்கு போன் அடிச்சுக்கிட்டே இருப்பா. ஏன் போன் போடல என்னன்னு ஒன்னும் விளங்கலையே. சரி, அவ போன் போடலன்னா என்ன, நம்ம போன் போட்டு பாப்போம். மணி 10 ஆகுதே, இந்நேரம் போன் போட்டா வீட்டுல எதுவும் சொல்ல மாட்டாங்களா என்ன? சரி, நம்ம பொண்டாட்டி தானே, எப்ப பேசுனா என்ன, போன் பண்ணி கேப்போம்.
அம்மா அன்னைக்கே சொல்லுச்சு, சோடிச்சுட்டு நிக்காத சோடிச்சுட்டு நிக்காத, ஊரு கண்ணு ஒரு மாதிரி, கண்ணு விழுந்தா படுத்துடுவடி சொல்லுச்சு. கேட்டமா என்ன? ஐயோ உடம்பே முடிய மாட்டேக்கே. இவராது ஒரு போனை போட்டு என்ன செய்ய ஏன் செய்யன்னு கேட்கலாம்ல. நம்ம போன் போட்டாதான் என்னன்னு கேட்காரு. இவரையெல்லாம் என்னன்னு செய்ய? நம்ம ஒரு ஃபோன் போட்டாலும் தம்பி வச்சிருக்காங்க, இல்லைன்னா தங்கச்சி வச்சிருக்காங்க. என்னத்தை போட்டு பேச? இன்னும் அவரே ஃபோன் போட்டா பேசினா போதும், வேற என்ன செய்ய?
ஏ துளசி, என்ன இந்த பனியில் உட்காந்துருக்க? ஏற்கனவே உடம்பு முடியலை, இதில் இங்கிட்ட இருந்து என்னத்தை யோசிச்சுட்டு இருக்க? உள்ளவா. துளசி, சொல்லது காதுல விழுதா என்ன? பனி விழுந்துட்டு இருக்க, இங்கிட்டு உட்காந்துருக்கிய, உள்ள போ, சாப்பிடு. நேரம் என்ன ஆகுது? சாப்பிட்றேம்மா, ஒரு மாதிரி வாந்தியாக வருது, தலை வேற சுத்தினாப்புல இருக்கு, எனக்கு ஒன்றும் வேண்டாம்மா. ஐயோ, உடம்பு நெருப்பா காயுதே, வா போய் ஆஸ்பத்திரி போய் ஊசி போட்டுட்டு வருவோம். எந்தி. வேண்டாம்மா, மெடிக்கலில் வாங்கின மாத்திரை இருக்குது, இப்போ போட்டுக்கிறேன். காலையில் சரியாகலைன்னா வேணா போகலாம் ஆஸ்பத்திரிக்கு. துளசி விளையாடாத, உடம்பு அனலாக காயுது, வா ஒரு ஊசி போட்டுட்டு வருவோம், நேரம் இல்லை, வா. அதுக்கு தான் அன்னைக்கே சொன்னேன், ரொம்ப சோடிச்சிட்டு நிற்காத, நாலு பேர் கண்ணு நாலு விதமாக இருக்கும்னு சொன்னேன், எங்கே நீ கேட்குத? என்னம்மா சொல்லுவீங்க? நிச்சயம் எனக்கு அன்னைக்கு நான் மேக்கப் பண்ணி அழகாக இருக்க வேண்டாமா என்ன? சும்மா வீட்டில் நிற்க மாரி இருந்தாச்சுன்னா நல்லாவா இருக்கும்? நீ ஏன் சொல்லு, உனக்கு நிச்சயத்துக்கு நீ மேக்கப்லாம் பண்ணி தானே நின்று இருப்ப, சும்மாவா நின்று இருப்ப? அதுக்கு இல்லடி, நீ சும்மாவே அழகாக தான் இருக்க, இதில் மேக்கப் எல்லாம் பண்ணி இப்போ உடம்பு முடியாம ஆச்சா? அதையும் சொல்லுது, நீ கல்யாணம் வேற இருக்குது, பிள்ளை என்ன இப்படி இருக்கு இப்படி இருக்கு நாலு பேர் கேட்பாங்கல்ல. கேட்கக்கூடியவ கேட்டுட்டு போட்டு. உடம்பு முடியலம்மா, எனக்கு வேணா கொஞ்சம் கஞ்சி மாதிரி வைக்கலாம், குடிச்சிட்டு படுக்கிறேன் சூடா. சரி, பனிலே இருக்காத, உள்ள வா, போய் கஞ்சி வச்சுட்டு கூப்பிடுதேன் என்ன? இந்த காலத்து பிள்ளைங்க சொன்னா என்னத்தை தான் கேட்குது. அன்னைக்கே சொன்னேன், கேட்டாளா? பாரு, பிள்ளைக்கு அனலா கொதிக்குது. நம்ம காலத்துல எல்லாம் அம்மா அப்பா சொல்லதை கேட்டு நடப்போம். இப்போ உள்ள பிள்ளைய அப்படியே அது பேச்சுக்கு தான் அம்மா அப்பா கேட்க வேண்டியதா இருக்கு. என்னத்த சொல்ல.
ஹலோ துளசி, ஹலோ.
ஆ சொல்லுங்க, கேட்டுட்டு தான் இருக்கேன். என்ன
என்ன என்ன துளசி, ஏன் உடம்பு எதுவும் முடியலையா என்ன? ஒரு மாதிரியா பேசுத?
ஆமாங்க, நல்லா உடம்பே முடியல 2 நாளா. நேத்தெல்லாம் ஒரே அசதியா இருந்துச்சு, தொண்டை வேற வலியா இருந்துச்சு. அப்போ மெடிக்கல்ல மதம் தான் மாத்திரை வாங்கி தான் போட்டேன், எதுவுமே கேட்கல. இன்னைக்கு உடம்பு நல்லா கொதிக்குது, ஒரே வாந்தி வேற, ரொம்ப முடியல.
அட லூசு, வச்சுக்கிட்டா இருக்க, ஒரு ஊசியை போட வேண்டியதுதானே? ரெண்டு நாளா அப்படி வச்சுட்டு இருந்தியா? சரி நான் இப்ப வாரேன், கிளம்பிடி வா, ஆஸ்பத்திரி போய் ஒரு ஊசியை போட்டுட்டு வருவோம். வச்சுட்டு கூடாதுமா, ஏன்னா வைரல் காய்ச்சல் அது இதுன்னு பரவுதுன்னு சொல்லிட்டே இறக்காக, எங்களமோ காய்ச்சல் பரவுதான், அதான் வச்சுக்கிட்டு இருக்காத.
செஞ்சு இன்னும் ஒரு மாத்திரை கூட இருக்குது, நாளைக்கு இப்போ போட்டு பார்க்கணும், சரியாகலைன்னா காலையில கொண்டு காமிக்கணும்.
அட என்ன நீ காய்ச்சலையும் வச்சுக்கிட்டு எனக்கு கூட ஒரு போன் போட்ட இல்ல, ஏன் எனக்கு போன் பண்ணல நீ ரெண்டு நாளாட்டு?
ஆமா, உங்களுக்கு ஃபோன் போட்டுட்டாலும் அப்படியே எடுத்துடுவீங்க. ஃபோன் எடுத்தா அவரு குழந்தை வச்சிருப்பாரு, இல்லாட்டா தங்கச்சி வச்சிருக்கேன்னு சொல்லும். ஆசையா ரெண்டு வார்த்தை பேசலாமே அப்படின்னு ஃபோனை போட்டா அவங்க எடுப்பாங்க. அந்தாலே நமக்கு கடுப்பாயிருது. அதே அடிக்கலை, போகணுன்னு போட முடியலை. இன்னும் நீங்களே ஃபோன் போடுங்க, நான் ஒன்றும் உங்களுக்கு ஃபோன் போடலை. சில நேரம் ஆசையாக பேசணும்னு தோணும், சில நேரம் ஏதாவது அன்பாக பேசணும்னு தோணும், சரி அது ஏதாவது உங்கள்கிட்ட கேட்கணும்னு தோணும். ஃபோன் பண்ணால் அவங்க எடுப்பாங்க. அது எதுக்கு? அதேன் ஃபோன் பண்ணலை.
என்ன லூசு இப்படி பேசுக? அது யாரு அடுத்தவங்களா இருக்காக? உன் கொழுந்தனும் உன் மதினியும் தானே, சொல்ல வேண்டியதானே? போன குடுன்னா கொடுக்க போறாங்க.
ஆமாம், போன.
துளசி, போனு எங்க வீட்டுல ஒண்ணுதான் இருக்கு. அது இல்லாம எங்களுக்கு யாரும் போன் பண்ண போறது இல்ல. அதான் எல்லாரும் வச்சிருப்பாங்க. இப்போ எல்லாரும் வேலை சொல்லி பார்த்தாங்கன்னா ஆளுக்கு ஒரு போனை வச்சுக்கிட்டு திரியலாம். எங்களுக்கு அப்படி இல்ல, விவசாயம் தான் பார்க்கும். ஏதாவது நிலம் சம்பந்தமா யாராவது போன் அடிச்சாதான் உண்டு. அதான் அவன் கொண்டுட்டு போவான், சில நேரம் நான் கொண்டு போவேன். இதுக்கெல்லாம் கோவப்பட்டா எப்படி? இன்னும் இதுக்காக ஆளுக்கு ஒரு ஆளுக்கு போனை வாங்கி வச்சுட்டு இருக்க முடியுமா என்ன?
சரிப்பா சரி, சாமி தெரியாம சொல்லிட்டேன், போதுமா? இது கூட செய்ய முடியல உங்களால? சரி சரி, கேட்டதே பெரிய தப்பு தான், விடுங்க.
என்ன உனக்கு இப்போ போனை கல்யாணம் முடியாத வச்சிருக்கணும் அம்பிட்டு தானே? சரி சரி, இனி நான் வச்சுக்கிறேன். என்ன போதுமா? இப்போ சந்தோஷமா?
நிஜமாவா சொல்றீங்க? அப்படியா? இப்பதான் எனக்கு காய்ச்சலே போன மாதிரி இருக்கு. அப்ப இனி எப்ப ஃபோன் பண்ணாலும் நீங்க தான் எடுப்பீங்க, அப்படிதானே?
ஏ அப்பா, என்ன சந்தோஷம். ஆமா, இனி எப்பனாலும் ஃபோன் பண்ணு, நானே எடுக்குதேன். என்ன சரி, நேரம் ஆகுது, போய் சாப்பிடு. முதல்ல சாப்பிட்டுட்டு மாத்திரையே போடு. சரி ஆகலைன்னா காலையில ஹாஸ்பிட்டல் கண்டிப்பா போ. போறதா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணு, நானும் வரேன். சரியா?
ஆ சரிங்க, இனி காய்ச்சல்லாம் பறந்து போயிடும். சரி, நீங்களும் சாப்பிடுங்க, நானும் போய் சாப்பிட்றேன். வைக்கட்டுமா?
சரி சரி, போ, போய் சாப்பிடு. சரிம்மா, காலையில பார்ப்போம்.
எப்பாடா, ஒரு ஃபோனு பேசுறது கூட போராடி போராடி வாழ்க்கையை கழிக்க வேண்டியதாக இருக்கப்பா. சரி, எப்படியோ பேசி எடுத்து ஃபோன் இனி அவங்க வச்சிருக்க மாதிரி பார்த்தாச்சு.
அட, அண்ணே என்ன இங்க படுத்து கிடக்கு? அண்ணே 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 அண்ணே, எந்திரிண்ணே. என்ன இங்க படுத்து கிடக்க? அண்ணே என்னண்ணே இங்கிட்டு படுத்து கிடக்க? ராத்திரி பூரா இங்கே படுத்து கிடந்த, பனி இல்ல விழுது.
ஆ என்னம்மா பூமாரி, அப்படி படுத்தேன் தூங்கிட்டேன். விடிஞ்சிருச்சோ?
என்னது விடிஞ்சிருச்சா? பாருண்ணே சூரியனே வந்துருச்சு. என்னண்ணே வேலை அதிகமா இருந்துச்சோ, அசதியில தூங்கிட்டேனே. நான் வேணா காலை வேணா அமுக்கி விடட்டுமா?
ஐயோ இல்ல இல்ல பூமாரி, பைக்ல ரொம்ப தூரம் போய் ரொம்ப நாள் ஆச்சுல்ல. நேற்று ஒருத்தரை பார்க்க போனேன், அவர் இல்லை, அது கொஞ்சம் தூரம், அதான் போயிட்டு வந்தேன்னா கொஞ்சம் அசதியா இருந்துச்சு. சரி சும்மா படுப்போமேன்னு படுத்தேன், தூங்கிட்டேன். சரி எனக்கு சூடா ஒரு காஃபி இருந்தா போட்டு கொண்டு வரியா? நான் போய் பல்லு விளக்கிட்டு வரேன்.
ஆ சரிண்ணே, காஃபி தானே இப்ப போட்டு கொண்டு வரேன்.
என்னையா மாறி, நீ உள்ள போய் படுக்கவே இல்லையா? இங்கிட்ட படுத்து கிடந்த, பனி விழுந்துட்டுல இருக்கு, உள்ள போய் படுக்க வேண்டியதானே?
இல்ல பத்தா, அப்படி படுத்தேனா அவன்கிட்ட பேசிட்டு இருந்தேனா படுத்தேன், அப்படியே தூங்கிட்டேன். அதுக்கு என்ன ஒன்றும் இல்லை, பனி ஒன்றும் தெரியல பத்தா.
ஐயா காப்பி ஏதாவது குடிச்சியா? காப்பி எதுவும் போட்டு கொண்டு வரட்டுமா என்ன?
இல்ல பத்தா, பூமாரி இப்பதான் வந்தா சொன்னேன் போட்டு கொண்டாரேன்னு இருக்கா. நீ போ பத்தா. நீ விடிய காலையே எந்திரிச்சிருவியா? இன்னைக்கு என்ன இப்படி நேரம் தூங்கியிருக்க?
இல்லையா, உன்ட்ட பேசிட்டு இருந்தோம்ல, அது என்ன பனியில இருந்தது, கை கால்லாம் ஒரே உழைச்ச, எண்ணெயை போட்டு தடவி தடவி கொஞ்ச நேரம் இருந்தேனா அதான் எந்திக்கல நேரம் ஆயிடுச்சியா.
சரி பத்தா, நீ போ, நான் உள்ள போறேன்.
சரியா போ, போய் மொத்த இதை கலகி காப்பி எப்பயே குடி. என்ன?
இதுக்கு ஏன் சொந்த பந்தம் வேணும்னு சொல்லுது? வெளியே கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டோம், எல்லாரும் வந்து விசாரிக்காக. அண்ணே என்னண்ணே இங்கிட்ட படுத்துக்கிட்டு இருந்த? உள்ள வந்து படுக்க வேண்டியதுதானே? நானும் கொஞ்ச நேரம் உன்னை பார்த்தேன், காங்களையா படுத்து தூங்கிட்டேன். இங்கிட்ட என்ன படுத்து கிடந்த? காய்ச்சல்ல வரும். ஆமா யாரையோ பார்க்க போனேன்ல, பாத்தியா? இருந்தாரா? ஆ என்ன பேசிட்டு சரவணா. ஆ சரின்ட்டாரு, அது ஒரு சந்தோஷம். அப்புறம் அங்கேருந்து வந்தேனா ரொம்ப அசதியா போச்சு. அதான் சும்மா அப்பத்தாங்கண்ணே இருந்தேன்னு பேசிட்டு இருந்தேன், அப்பத்தாவும் போச்சு. சும்மா படுத்தேன், கண்ணசந்து போச்சு. சரிண்ணே அப்போ நான் இப்போ போகிறேன் வயலுக்கு. வயலுக்கு நல்லா போகல இல்லை, அங்கே சோழி அப்படியே கிடக்கும். நான் போகிறேன், நீ பைய வா. கூட வேணா கொஞ்சம் படுத்துக்கிறேன், படுத்துட்டு அப்புறம் பைய வா. என்ன? இல்லை இல்லை, நானும் இப்போ கிளம்ப வேண்டியதானே, படுத்தாச்சு இல்லை, வேற என்ன, சும்மா படுத்து படுத்து கிடக்க என்ன இருக்கு? சரியா நானும் வாரேன், நீ போ, நான் ஒரு அரை மணி நேரத்தில் வாரேன். என்ன? அவரு பரவாயில்ல, நம்ம கேட்ட விலைக்கு ஒத்துக்கிட்டாரு. அந்த இடத்த வாங்கலாம், பிரச்சனையே இல்லை இன்னும். <laughs> அந்த இடத்துல ஒரு கடை மார்ஜின் கீர்ஜின் போட்டேன்னு வையேன், நல்லா போகும் சரவணா. அதான் எனக்கு ரொம்ப நாள் ஆசை அந்த இடம் வாங்கணும் வாங்கணுன்ட்டு. எப்படியோ நம்ம கேட்ட விலை கொடுத்துட்டாரு, சந்தோஷம். சரிண்ணே சரிண்ணே, அவன் மனசு இப்படியே எல்லாம் நல்லதாவே நடக்கணே. சரிண்ணே நான் போறேன், எங்கள் ஆளு எல்லாம் வந்திருப்பாங்க, 2 நாள் லீவ் விட்டாச்சு இல்லை. ஐயோ சரவணா போன வேற எடுக்கணே, என்னத்த சொல்ல, துளசி வேற போனை வச்சுடுங்கன்னா. ஐயோ எதுவும் சொன்னா எதுவும் நினச்சிக்கிடக்கூடாது. சரிண்ணே அப்போ நான் வயலுக்கு போறேன், நீ அப்புறமா வா. என்ன?
சரவணா கொஞ்சம் நில்ல. என்னண்ணே என்ன சொல்லு. இல்ல சரவணா, இன்னைக்கு உனக்கு ஒரு ஃபோன் வேற வாங்கி தரேன். என்ன இந்த ஃபோனை நான் கல்யாணம் முடியது வரை வச்சுக்கிறேனே. இருக்கட்டுனே, எனக்கு எதுக்கு ஃபோனு? அதுக்கே எப்படி தயங்குற? என்ன வச்சுக்கோ. நான் இந்த வேலைக்கு யாரும் வரலைன்னா ஃபோன் போட்டு கேட்கணும்ல, அதுக்கு தான் வச்சிருக்கேன். இந்தானே இருக்கட்டு. இருக்கட்டுனே, எதுக்கு ஆளுக்கு ஒரு ஃபோனு? இம்புட்டுனாலும் என்ன ஆளுக்கு ஒரு ஃபோனா வச்சுட்டு இருந்தோம். இந்தா நீ வச்சுக்கோ, நான் வரலைன்னா அக்கம் பக்கம் என்னன்னு விசாரிச்சுக்கிறேன். இந்தா போனை வச்சுக்கோ. இதுக்கா இப்படி தயங்குற? சரிண்ணே, நான் போயிட்டு வரேன். என்ன சரவணா தப்பா எதுவும் எடுத்துப்பானோ என்னமோ தெரியலையே. இம்புட்டு நாளா நம்ம அப்படி சொன்னதில்லை, பட்டுன்னு சொன்னோன்னே என்னமோ நினச்சிக்கிட்டானோ தெரியல. சரி, நம்மளா புரிஞ்சுக்கிடுவோம் நம்ம தம்பி.